பாருங்க, அடுத்த ஆயத்து சூரா அல் பகரா 16வது ஆயத்து. அல்லாஹ் கூறுகிறான், உலாயிகல்லதீன இஷ்தரஉ ضலாலத பில் ஹுதா ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும் வமா கானு முஹ்ததீன். பாருங்க, அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் யாரு? அந்த தீயவர்கள். நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இப்போ 16வது ஆயத்து படிச்சுட்டு இருக்கோம். அல் பகரா சூராவுடைய முதல் 6 வசனங்கள் அல்லாஹ் நல்லடியார்களை பற்றி பேசினான். 6 வசனங்கள். அடுத்து வரக்கூடிய ஒரு 16 வசனங்கள், அதாவது 20 ஏறத்தாழ 20 வசனங்கள் வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால் தீயவர்களை பற்றி பேசுவான். இப்போ நம்ம 16 படிச்சுட்டு இருக்கோம். இன்னும் 4 ஆயத்துக்குமே தீயவர்களை பற்றி தான் பேசுவான். அந்த தீயவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் நேர்வழிக்கு பகரமாக தவறான வழியை கொள்முதம் செய்து கொண்டார்கள். அவர்களின் இவ்வாணிபம் அவர்களுக்கு எவ்வித லாபத்தையும் அளிக்கவில்லை. மேலும் அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை. யார் இவர்கள்? இப்போ இதோடைய விளக்கத்தை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதாவது நயவஞ்சகர்கள் தங்களுக்கு கிடைக்க விலை மதிப்பற்ற நேர்வழி விலையாக கொடுத்து உலக ஆதாயத்திற்காக இறை மறுப்பு எனும் பொருளை கொள்முதல் செய்து கொண்டார்கள். பாருங்க, அல்லாஹ் அவருடைய அந்த இதை அந்த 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 விஷயத்தை அல்லாஹ் வியாபாரமாகவே சொல்கிறான். உலக ஆதாயத்திற்காக இறை மறுப்புங்கிறத கொடுத்துட்டு பொருளை கொள்முதல் செய்து கொண்டனர். ஆனால் அவர்களால் இந்த வாணிபம் லாபத்தில் அடைய முடியவில்லை. நயவஞ்சகர்களை முஸ்லீம்கள் இனம் கண்டு கொண்டதாலும் நயவஞ்சகர்களின் முயற்சி பலிக்காமல் போனதாலும் நேர்வழி என்னும் முதலையும் அவர்கள் இழந்தார்கள், உலகாதாயம் என்னும் லாபத்தையும் இழந்தார்கள். அதாவது நயவஞ்சகர்கள் நேர்வழியை கைவிட்டு தீய வழியை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள் என இவ்வசனத்தில் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் உள்ளிட்ட தோழர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள், இறை நம்பிக்கைக்கு பதிலாக இறை மறுப்பை வாங்கி கொண்டார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நயவஞ்சகர்கள் முதலில் இறை நம்பிக்கை கொண்டுவிட்டு பின்னர் இறை மறுப்பை தேர்ந்தெடுத்து கொண்டனர் என்றும், கதாதர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நல்வழியை விட தவறான வழியை அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள் என விளக்கம் அளித்தார்கள். கதாதர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த விளக்கம் நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தாரான சமூது கூட்டத்தார் குறித்து அல்லாஹ் கூறியுள்ள பின்வரும் செய்திக்கு ஒத்திருக்கிறது. சமூது கூட்டத்தாருக்கு நாம் நேரான வழியை காட்டினோம், அவர்களே நேர்வழியை விட குருட்டுத்தனத்தையே விரும்பினார்கள் என குர்ஆனிலே அல்லாஹ் பெருவிடத்திலே கூறுகிறான். ஆக நயவஞ்சகர்கள் நேர்வழியிலிருந்து பிறழ்ந்து தவறான வழிக்கு சென்றுவிட்டனர். நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். நேர்வழியை விலையாக கொடுத்து தீய வழியை வாங்கி கொண்டார்கள். இருப்பினும் அவர்களது இந்த வணிகம் லாபம் காணவில்லை. தங்களது இந்த செயலில் நேர்மையாளர்களை அவர்கள் இருக்கவில்லை. கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பின்வருமாறு விளக்கமளித்துள்ளார்கள் என இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நயவஞ்சகர்கள் நேர்வழியிலிருந்து தீய வழிக்கும், ஒற்றுமையிலிருந்து பிரிவினைக்கும், அமைதியிலிருந்து அச்சத்திற்கும், நபி வழியிலிருந்து நவீன அனுஷ்டானத்திற்கும் விலகி சென்று விட்டார்கள் என கூறுகிறார்கள். பாருங்க, அப்ப அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு வியாபாரமே செஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்கள்ட்ட நேர்வழி வந்துச்சு, ஆனால் அந்த நேர்வழியை, அந்த நபியையும் அந்த வேதத்தையும் வசனங்களையும் அவங்க ஏற்கிறதுக்கு பதிலாக அதை அப்படியே கொடுத்துட்டு அப்படியே இருட்டு லலாலத்து, அதாவது வழிகேட்டு அவங்க விலைக்கு வாங்கிக்கிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், இது இவங்க ஒரு வியாபாரமாகவே செஞ்சு முடிச்சுட்டாங்க. இந்த வியாபாரம் உலகத்தில் பார்க்கறதுக்கு என்ன தெரியலாம், நலவாக தெரியலாம், ஆனால் நிச்சயமாக இது மிகப்பெரிய நஷ்டமான வியாபாரம் என கூறுறாங்க. பாருங்க, இதுதான் நமக்கு பயமா இருக்கு. சில நேரங்களில் நமக்கு நேர்வழி வரும்போது நம்ம அதை கொடுத்துட்டு அல்லாட்டிருந்து என்ன செய்கிறோம், அந்த நேர்வழியை விட்டுட்டு ஷைத்தானுடைய பாதையை நம்ம பிடிச்சிடறோமோ நம்ம பயப்படணும். பாருங்க, இது அல்லாஹ் எதோட ஒப்பிடுறான், வியாபாரத்தை ஒப்பிட்டு காட்டுறான். அப்போ மனிதன் எப்பயுமே லாப நோக்கோட பார்க்குறவன் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ நம்மளும் என்ன செய்யணும்னு கேட்டால், உலகத்தில் எந்தெங்கெல்லாம் நல்லது நான் செய்ய முடியுதோ அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உடன்பட்டு சிரமேற்று நடந்தனாச்சும் மறுமையில் அதற்கான வணிகம் வியாபாரத்தை நம்ம செஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு சொல்லப்படுது இல்லவா, நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுது முடிச்சுட்டு சுபஹான் அல்ஹம்துலில்லாஹ்லாம் ஓதுனா சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகை கட்டப்படுது. நீங்கள் சூரா அல் பக்கரா சூரா ஓதிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னு சொன்னால் இரவு நேரத்தில் சொர்க்கத்தில் உங்களுக்கு குதிரை, பறக்கும் குதிரை வாகனமாக தரப்படுது, அங்கே மரங்கள் நடப்படுது, நீங்கள் செய்கிற திக்ருகள் மரமாக நடப்படுது. அப்போ இதெல்லாம் வியாபாரத்துடைய கணக்கில் தான் வரும், எல்லாம் வியாபாரத்துடைய கணக்கு தான். ஆனால் அங்கே போயிட்டு எந்த நன்மை என்ன செய்ய சகோதரர், எதையும் நமக்கு உண்டாக்கி தராது.